వాళ్ళు తీసుకోండి రండి ప్లీజ్.
Actor Suriya and Jyothika இவங்க ரெண்டு பேருமே ஃபேமிலியாக சேர்ந்து திருப்பதி கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ஸ்பெஷலாக தங்களோட கிட்ஸான தியா மற்றும் தேவ் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு தான் போயிருக்காங்க. ஃபேமிலியாக எல்லாருமே பட்டு வேஷ்டி, சட்டை, சாரி அப்படின்னு ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவே போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட சூர்யா அண்ட் ஜோதிகா ரெண்டு பேருமே சூர்யாவோட பர்த்டே அப்படிங்கிறனால சென்னையில் இருக்க காளிகாம்பா கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஃபேமிலியோட திருப்பதிக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சூர்யாவோட கருப்பு படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஃபேமிலியில் அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது தியாவோட கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன் நடந்திருந்தது. மேலும் சூர்யாவும் புதுசாக அடுத்தடுத்து படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்காங்க. ஜோதிகாவும் நிறைய வெப் சீரிஸ்ல கமிட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க மும்பையிலே செட்டில் ஆயிட்டாங்க. தியா தேவ் ரெண்டு பேருமே அங்கதான் படிச்சுட்டு இருக்காங்க. ஜோதிகாவோட ஒட்டுமொத்த கெரியரும் மும்பையில தான் இருக்கு. கூடிய சீக்கிரமாவே சூர்யாவும் மும்பையிலே செட்டில் ஆக போறாரு. அவருக்கும் நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் சூர்யாவோட கருப்பு படம் நல்லபடியா ஓடணும் அப்படின்றதுக்காகவுமே ஃபேமிலியா சேர்ந்து சாமி தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. மேலும் இதுல சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருமே ட்ரெடிஷ்னலா பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டிருக்காங்க. மேலும் சூர்யா கூலர் போட்டுட்டு எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லிட்டே கோவிலுக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காரு. மேலும் நேற்று தான் சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷனோட 15 இயர்ஸ் செலிப்ரேஷனும் நடந்துச்சு. அந்த செலிப்ரேஷனுக்கு சூர்யா, ஜோதிகா, சிவகுமார் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் கலந்துக்கிட்டு நிறைய எமோஷ்னலான விஷயங்கள் எல்லாமே பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இப்போ திருப்பதிக்கு சாமி தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காங்க.